சாமானியருக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு நாகராஜ் அவர்களை பேட்டி எடுக்க போறோம். 2026 தேர்தல் பரபரப்பா நடந்துட்டு இருக்கு. வணக்கம் நாகராஜ்.
வணக்கம் சங்கர், உட்கார வச்சிட்டீங்க இன்னைக்கு.
ஆமா, 2024 தேர்தல் பரபரப்பா போயிட்டு இருக்கு. எல்லாரும் கூட்டணிக்கு பரபரப்பா இருக்காங்க. BJP ஒரு பக்கம் பரபரப்பா இருக்கு, அதிமுக ஒரு பக்கம் பரபரப்பா இருக்கு, திமுக ஒரு பக்கம் நாங்களும் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. எலெக்ஷன் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. BJP கூட்டணி செட்டில் ஆயிடுச்சா?
BJP கூட்டணி செட்டில் ஆயிடுச்சு, இவங்களும் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம், முடிச்சிட்டாங்க டீலை. அவங்க 11+1 கேட்டிருந்தாங்க போல, 8+1 முடிச்சிருக்காங்கன்றதான் நியூஸு.
போன வாட்டி 7+1 தான் அதிமுக கொடுத்துருந்தாங்க.
கொடுத்தேன் 8+1 அப்படின்னாங்க. அவர் 15 12 13 15 தான் ஆரம்பிச்சாராம். 7+1 8+1 முடிச்சிட்டாங்க போல். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இதில் வந்து பெரியவர் ராமதாஸ்க்கு இந்த கூட்டணியில் இஷ்டம் இல்லை, அதிமுகவோட போக தான் இஷ்டம். பட் அன்புமணி அவர்களுக்கு தான் மினிஸ்டர் ஆகணுன்ற ஒரு ஆசை இருக்குது தர்மபுரியிலேருந்து. ப்ளஸ் தர்மபுரியில் வந்து மும்முனை போட்டி இருந்தால் தான் அன்புமணி ஜெயிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஏன்னா அதிமுக ஓட்டு வந்து இவங்களுக்கு டிரான்ஸ்ஃபரே ஆகலன்றதான் நமக்கு தெரியும். நம்ம இதை பற்றி நம்ம ரெண்டு பேருமே பேசியிருக்கோம்னு நினைக்கிறோம், வீடியோ பேசியிருக்கோம்.
ஆமா.
ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அன்புமணிக்கு இந்த 3 முனை போட்டு தான் ஜெயிக்க வேண்டும் என்ற ஒரு இது வந்துருச்சு. ஏன்னா வந்து அதிமுக கூட்டத்தில் 19 தேர்தலையும் சேர்ந்தார், தோத்துட்டாங்க. 21 தேர்தலையும் அவர் இருந்தார், தோத்துட்டார். ஸோ it's quite natural திங்களா. அதே மாதிரி இருக்கும்போது இந்த தேர்தலும் தோற்கக்கூடாது. கடைசியாக நம்ம எந்த ஃபார்முலாவில் ஜெயிச்சோம்னா 14 ஒரு ஃபார்முலாவில் ஜெயிச்சோம், அதே ஃபார்முலா பண்ணோம். ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு பயங்கரமான ப்ரோ மோடி வேவ் தமிழகத்தில் ஃபார்ம் ஆயிருக்கு. மோடி அலை 2014 போல் மீண்டும் தமிழக அடிக்க தொடங்கி இருக்கிறது. ரொம்ப முட்டாள்தனமாக அதிமுக பாஜக கூட்டணியை கைவிட்டது. சில பேர் வந்து அந்த கூட்டணியை பேட்ச் பண்ண முந்தானத்திலையும் பேசினாங்க, தெரியும் நமக்கு. பட் எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ராங்கான 3 சைட் கண்டெஸ்ட் நிறைய தொகுதியில் இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன் பர்சனலாக. முக்கியமாக சொல்ல போனால் பாஜக இன்றைய நிலைமையில் 2லேருந்து 5 தொகுதி ஜெயிப்பதற்கு அதீத வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன்.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம சரத்குமார் அவர்களும் உள்ள வந்து கட்சி இணைச்சிட்டாரா இல்லாட்டி கட்சியில சேர்ந்திருக்காரா? ஒரு இணைப்பு மாநாடு மாதிரியே இருந்தது.
இல்லை, 3 நாளைக்கு முன்னாடி இல்லை சேர்ந்து கட்சியை வந்து நம்மளோட இணைச்சிட்டார்.
அதுக்காக
சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவுடன் இணைத்திட்டார். ஒரு நேஷனல் லெவல் போஸ்டிங் ஒன்று வந்து நிச்சயமாக அவர் கிடைக்கும் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. 1 அல்லது 2 சீட் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. எனக்கு சொல்லிட்டு இருந்தவங்க 2 சீட் அப்படின்னாங்க. பட் இன்னைக்கு வந்து 1 சீட் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அது என்னன்றது தெரியல, கிளாரிட்டி தெரியணும். 2 சீட்டாக இருந்தால் தூத்துக்குடியில் வந்து சரத்குமாரும் விருதுநகரில் வந்து ராதிகா சரத்குமாரும் நிற்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. 2 பேருமே நிற்பாங்க அப்படின்றத சொல்றாங்க. நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம் யார் என்ன நிற்கிறாங்க அப்படின்றது. ஏன்னா விருதுநகரை பொறுத்தவரை சிட்டியில வந்து நிறைய நாடார்ஸ் இருக்காங்க போல. பட் உள்ள போக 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 லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ் நிறைய பேர் வந்து தெலுங்கு பேசுறவங்க அப்படின்ட்டு. அதனால தான் ப்ரொஃபஸர் வந்து அங்கே ஒரு 2 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நமக்கெல்லாம் தெரியும், ப்ரொஃபஸர் ராமஸ்ரீனிவாசன் அவர்கள் 2 வருஷமாக வந்து ஒர்க் பண்ணார். ஸோ அந்த சீட்டு வந்து இப்போ ராதிகா சரத்குமாருக்கு போகுது அப்படின்றது தான் இன்னிய நியூஸ்.
அடுத்தது நம்ம ஒரு ஹோலிஸ்டிக்காக பேசுவோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 39 சீட்டு இருக்கு. பாண்டிச்சேரியில் ஒரு சீட்டு. பாண்டிச்சேரி
பாண்டிச்சேரி ஒரு சீட்டை வந்து எல்லாருமே நிர்மலா சீதாராமன் ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதை நம்ம சொல்லிடலாம். பாண்டிச்சேரி ஒரு 2 மினிட்ஸ் பேசி முடிச்சிடலாம். அந்த இடத்தில் முக்கியமாக அந்த கட்சி நமச்சிவாயம் நிற்பார் அப்படின்னு தான் சொல்றாங்க. நமச்சிவாயம் வாசஸ் நாராயண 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 அவர் தான் 2 பேருக்கும் அந்த அதாவது ஒரு லெஜெண்டரி ஃபேஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 2 பேருமே வந்து பழம் தின்னு கொட்டை போட்டவர்கள் பாண்டிச்சேரி அரசியலை பொறுத்தவரை. ஸோ ஒரு பெரிய பேக்கப்பில் வந்து இவங்க 2 பேரும் நிற்க போகிறாங்க அப்படின்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிற்கலை என்று தான் நான் நினைக்கிறேன் பர்சனலாக. இப்போ நம்ம Tamilnadu க்குள்ள வரலாம். நீங்கள் உங்க கொஸ்டின்ஸ் கேளுங்க.
Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 39 சீட் இருக்கு. இந்த 39ல இப்போ BJP நம்ம பிரிச்சிருவோமே, எந்தெந்த கட்சி எவ்வளோ பேர் நிற்க போறாங்க, நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் போடுவோம். 39 தொகுதியில BJP எவ்வளோ நிற்க போறாங்க, அதே மாதிரி அமமுக உள்ள வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க, அவங்க எவ்வளோ நிற்க போறாங்க, சரத்குமார் எவ்வளோ நிற்க போறாங்க.
அமமுக ஓபிஎஸ் 2 பேரும் உள்ள வந்துட்டாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் ஒரு நல்ல பேராட்சி அவர்கள் AC Shanmugam அவர்கள் அவர் எவ்வளோ நிற்க போறாரு.
AC Shanmugam, John Pandian,
அடுத்தது ஜான் பாண்டியன் அவர்கள், அப்புறம் SRM நிறுவனர் மற்றும் தலைவர் IJK அவர் எவ்வளோ நிற்க போறாரு. இப்படி நம்ம 39 சீட்டு நம்ம வகைப்படுத்தினா யார் யார் எவ்வளவு சீட்டு நிற்பாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
IJK 2 தொகுதி கன்ஃபார்ம். ஒன்று கள்ளக்குறிச்சி, இன்னொன்று வந்து பெரம்பலூர். இது ரெண்டுத்துலையும் அவங்க கன்ஃபார்மாக நிற்கிறாங்க. ஏன்னா கள்ளக்குறிச்சியில் இருக்கிற ஒரு முக்கிய பாஜக நிர்வாகிட்ட நான் பேசினேன். பேசும்போது அதை சொன்னாங்க. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து கள்ளக்குறிச்சியில் வேற ஒருத்தரை நிறுத்தலாம்னு சொல்லி பாஜக யோசிச்சிருக்கு. பட் இன்னைக்கு தெரிஞ்சதுல வந்து கள்ளக்குறிச்சியில் யார் நிற்கிறா, இதில் யார் நிற்கிறான்றதை அவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டாங்க. ஒருவேளை தேமுதிக உள்ள வந்தால் கள்ளக்குறிச்சியை ஐஜேகே விட்டு கொடுக்கணும், ரைட்? அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அது என்னன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏன்னா என்ன கேட்டு நான் என்ன நினைக்கிறேங்க, இந்த தேமுதிகவை யாரோடய சேர்த்துக்காம இதே எலெக்ஷனில் மொத்தமாக முடிச்சு விட்டுறணும்னு நினைக்கிறேன். சும்மா காலையில் ஒருத்தர் டீ குடிக்கும் போது ஒருத்தர் கூட்டணி, மத்தியானம் லஞ்சு சாப்பிடும் போது ஒருத்தர், டின்னர் சாப்பிடும் போது ஒருத்தர் கூட்டணி, என்னங்க இது? அட்லீஸ்ட் ஓட்டு வலிமை இருந்தாலும் அது பரவாயில்ல, பாமக அளவு அவங்க பேசலாம். ஓட்டு வலிமையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. விஜயகாந்த் அவர்கள் மேலே நமக்கு எவ்வளோ மரியாதை இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அதை பற்றி நம்ம எதுவும் பண்ண வேண்டாம். பட் இதை வந்து ஒரு வியாபாரமாக பண்ணிட்டு இருக்கும்போது இதை ஒழிக்கணும் அப்படின்னா பாஜகவும் உங்களை சேர்த்துக்கூடாது, அதிமுகவும் உங்களை சேர்த்துக்கூடாது. கடைசியில் தனியாக நீங்கள் விட்டு முடிச்சு விட்டுறணும் கட்சியை.
சரி, முதல் இரண்டு வந்து IJK வந்து நிக்க போறாங்க.
எஸ், ஐஜேக்கவும் ஐஜேகே 2 கன்ஃபார்மாக நிற்பாங்க.
ரெண்டு இடம், ரெண்டு அடுத்தது
0 to 4 போகுது எப்படி, 3 and 4 எப்படி போகுதுன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன்னா 3rd and 4th எப்படி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தேமுதிக உள்ளே வந்ததுன்னா அந்த 3 and 4 ஒரு சீட் அவங்க சாப்பிடுவாங்க, 2 சீட் அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ அது இது பண்ணலாம்.
அடுத்தது நம்ம வேலூர்,
Vellore AC Shanmugam straight forward, ஒரே சீட் வேலூரில் ஒரே சீட்டில் அவர் நிற்பார்.
அவருக்கு எத்தனை சீட்டு ஒதுக்க போறாங்க? இப்ப 2 1 3 சீட்டு முடிந்தது.
3 சீட்டு முடிஞ்சு போச்சு. கரெக்டு.
அடுத்தது ஜான் பாண்டியன் அவர்கள்.
ஜான் பாண்டியன் தான் எப்படி வந்து அகாமடேட் பண்ண போகிறாங்க எனக்கு இந்த நிமிஷம் வரையும் எனக்கே புலம்படலை, கட்சியில் யார் கேட்டாலும் புலம்படலை. பட் சில ஒரு சீனியர் லீடர் என்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னா வந்து அவர் தென்காசியை கேட்கிறார் அப்படின்ற வார்த்தையை சொன்னாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் தென்காசியில் ஆனந்தன் ஐயாசாமி எவ்வளோ உழைச்சிருக்கார் 2 வருஷமா அப்படின்றது தெரியும். ஸோ இது ரெண்டுத்தையும் எப்படி பேலன்ஸ் பண்ண போகிறாங்கன்ற விஷயத்தில் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பட் எனக்கு கிடைத்தக்கூடிய தகவல் வந்து அண்ணாமலை அவர்கள் is fighting hard to make Anandan as a candidate. Annamalai is doing 100% hard work அப்படின்னு சொல்லலாம். ஸோ பட் ஜான் பாண்டியன் ஒரு சீட் வச்சுக்கலாம் கன்ஃபார்மாக, ஒரு எங்கேயாவது நிற்பார். வேற ஏதாவது ஒரு இந்த தொகுதியில் வந்து எஸ்சி எஸ்டி அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதியில் அவர் நிச்சயமாக நிற்பார் அப்படின்னு தான் சொல்கிறேன். ஆனால் நம்ம ஒன்றும் திமுக கூட்டுற மாதிரி இல்லையே, ஒரு பொது தொகுதியில் கூட அவர் நிற்க வைக்கலாம், என்ன இருக்குதுல்ல. ஸோ அதெல்லாம் அந்த பிரச்சனையும் இல்லை. ஏங்க 39 சீட்டில் யார் இருந்தாலும் ஓட்டு மோடிக்கு, யார் எங்கே இருந்தாலும் யாருக்கு என்ன பிரச்சனை?
இல்ல கட்சிகளை பிரிச்சு எப்படி பிரிச்சுப்பாங்க, எவ்வளவு பிரிச்சுக்க போறாங்க, BJP எவ்வளவு இடத்துல நிக்க போகுது, அது ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்கு.
பிரிச்சு அது கரெக்டு. நீங்கள் கேட்குற 4 சீட் கன்ஃபார்ம், 4 சீட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு.
ஆமா ஆமா.
இப்போ நம்ம பேசுனது 4 கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் கேள்வி கேளுங்க.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மளோட யார சொல்றது, அடுத்தது ஓபிஎஸ் மிகப்பெரிய கட்சி. அடுத்தது வந்து தினகரன் அவர்களும் ஒரு கட்சி.
ஐயோ ஏங்க, ஆனா தினகரனை பத்தி
அவரு வந்து சீட்டு நான் எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கி போய் சொல்லிட்டாரு.
இல்லை எவ்வளோ ஜென்டில்மேனாக இருந்திருக்காரு அப்படின்னா, எனக்கு இதெல்லாம் வேணும், எனக்கு இந்த சீட்லாம் வேணும்னு சொல்லி அவர் ஒரு 3 சீட்டை கேட்டிருக்காரு.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த சீட்டில் கம்பல்சரியாக வேணும், ப்ளஸ் ஒரு 2 கொடுங்க, அது நீங்கள் என்ன கொடுத்தாலும் நான் நிற்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ 3 + 2 5, 5 சீட் வழி போகும், 4ல் முடிப்பாங்க, 4ல் கன்ஸ்டைன் பண்ண பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் கிட்டத்தட்ட அந்த கூட்டணியை வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். So it's like 3 + 2 5னே வச்சுக்கோங்க. இன்னைக்கு தேதிக்கு 5னே வச்சு இல்லை ஓபிஎஸ் தனி, ஓபிஎஸ் வரலாம், அந்த கதைக்கு வரலாம்.
ஓபிஎஸ் அவர்களும் சேர்த்து
அவர் ஒரு 3 முக்கிய கண்டிஷனை போட்டிருக்காரு ஓபிஎஸ், அதை பற்றி பேசுவோம். இவர் 3 to 5 seeds நிற்பார். எனக்கு தெரிஞ்சு ஒரு 4ல் கன்ஸ்டைன் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் பர்சனலாக.
இப்ப 4 4 8 சீட் முடிந்தது.
8 சீட்டு முடிஞ்சது.
அடுத்தது வேற யார் இருக்கான்னு நினைக்கிறீங்க? கூட்டணியில் யார் இருக்கா?
ஓபிஎஸ் இருக்காரு.
ஓபிஎஸ் வந்து நீங்க சொல்லிட்டீங்க, அவரு ஒரு சீட் கொடுப்பாங்களா, எப்படி இருந்தாலும் இவர் ஏற்கனவே இன்னும் தேனி தொகுதியில ஏற்கனவே நின்று ஜெயிச்ச ஒரு இது இருக்கு. ஓபி ரவீந்திரன் அவர்கள் ஜெயிச்சிருக்காரு.
தேனி தொகுதியை டிடிவிக்கு ஒதுக்குவதற்கு தான் பாஜக விரும்புகிறது. ஏன்னா பயங்கர பேட் நேம் தேனியில் ஓபி ரவீந்திரநாத்துக்கு. பிளஸ் ஓபி ரவீந்திரநாத் அவர்களுக்கு அந்த சீட்டை கொடுக்க வேண்டாம்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சவரை டிடிவி தினகரன் ஓபிஎஸ் அவர்களும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க நான் நினைக்கிறேன் பர்சனலாக. அந்த இடத்துல தேனி டிடிவி தினகரன் உள்ளே வருவார். ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரம் செல்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா முக்குலத்தோர் பேக்ரவுண்ட் அவங்களுக்கு இருக்குது. டிடிவி உள்ளே வராரு, ஹிந்துத்துவா பேக்ரவுண்ட் இருக்குது. ஆப்போசிட்ல 2 முஸ்லீம் கேண்டிடேட்ஸ் நிற்க போகிறாங்க. ஏன்னா அன்வர் பாஷா தான் அங்கே கேண்டிடேட்னு ஆல்மோஸ்ட் அதிமுக வட்டாரங்கள் சொல்கிறது. அதே போல் திமுக ஐயுஎம்எல் தான் நிற்கிறாங்க அவங்களது.
ஐயூஎம் கேண்டிடேட்
ஸோ 2 இஸ்லாமியர்கள் வந்து இது ஒரு இந்து ஓட் கன்சல்டேஷன் பண்ணி இவங்களை கொண்டு வரலாமான்ற விஷயத்தை வந்து அவங்க பார்க்க போகிறாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ வந்து இந்து ஓட் போலரைஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்ப கிளியராக தெரியுது. ஸோ இந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து அவங்க 2 பேருக்குள்ள இருக்க அண்டர்ஸ்டாண்டிங்னால BJP உள்ள வராது அப்படின்னு தான் சொல்லலாம். BJP யில் ஒருவர் வந்து ராமநாதபுரத்தை நிற்கணும்னு ஆசைப்பட்டார், ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டார். பட் அவங்கள பார்ட்டி கூப்பிட்டு இல்லை இந்த 2 பேரில் தான் ஒருத்தவங்க நிற்பாங்க, இதை நீங்கள் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் he was open hearted, விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு.
அடுத்து ஓகே, அடுத்து தேவநாதன் அவர்களுக்கு ஒரு
இல்லை அது நான் சொல்கிறேன். ஓபிஎஸ் வந்து 4லேருந்து 6 சீட்,
4லிருந்து 6 சீட்.
4லேருந்து 6 சீட் கேட்குறா ஓபிஎஸ் அவர்கள். எப்படி கன்ஸ்ட்ரெயின் பண்ண போறாரு, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல. பட் 3 சீட் வரையும் பாஜக டிசைட் பண்ணி வச்சிருக்கு. அதாவது என்ன பண்றாங்க, 3 முக்கிய சீட், நீ ஜெயிக்கிற சீட் எதெல்லாம் இவங்க ஜெயிப்பாங்களோ அந்த சீட்லாம் இப்பயோ அஷூர் பண்ணிட்டான். இப்போ சண்முகவேல் ஏசி சண்முகத்துக்கு ஒரு சீட் கன்ஃபார்ம், இந்த சீட் நீ நிற்கிற.
அது ஆமா,
டிடிவிக்கு அந்த 3 சீட் கன்ஃபார்ம், நீ அந்த சீட் நிற்கிற அப்படின்ட்டாங்க. ஓபிஎஸ்க்கு ஒரு 3 சீட் கன்ஃபார்ம், இந்த 3 சீட் நீங்கள் நிற்கிறீங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த எக்ஸஸாக கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அது வந்து மற்ற கட்சி வர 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 தான் நடக்கும். ஸோ இப்போதைக்கு
8 + 3 11
11 8 + 3 11 seats confirm.
Confirm ஆயிடும். தேவநாதன் அவர்களுக்கு சீட் கொடுக்கப்படலாமா?
தேவநாதன் யாதவுக்கு என்ன சீட் கொடுக்க, அவர் சீட் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கார் போல. நான் எம்எல்ஏ எலெக்ஷன் தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார் போல. பட் என்னதான் தேவநாதன் யாதவ் நின்றாலும் கூட தாமரையில் தான் நிற்க போகிறார்.
ஆமா.
ஸோ அது வந்து ஒரு பெரிய சேஞ்சு ஒரு இது இருக்காதுன்னு தான் நான் பர்சனலாக வந்து இந்த இடத்துல பார்க்குறேன்.
அடுத்தது பெரிய கட்சினா நீங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி. அவங்க என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காங்க? மேங்கோ அவர்கள்
மேங்கோ என்ன பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் if அவங்க வந்து ஃபஸ்ட்டு 15+1 ஆரம்பிச்சாங்களாம், 15+1 ஆரம்பிச்சிருக்காங்க. 15+1ன்றது 11+1 வந்து நின்றுருக்கு போல. 11+1 ஒத்துக்கல போல. 8+1 மேக்ஸிமம் 10+1க்குள்ளே வரும். ஒரு 10 சீட்டு கொடுத்துருவாங்க பாமகவுக்கு. அதே மாதிரி பாமகவுக்கு என்ன பண்ணியிருக்காங்களாம் BJP, ஒரு 3லேருந்து 4 சீட் உங்களோட ப்ளஸ் சீட், இதில் நீங்கள் கம்பல்சரியாக நிற்கணும். இந்த 4 சீட்டில் நீங்கள் கம்பல்சரியாக நிற்கணும். மிச்ச 4 சீட்டை வந்து நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பேன், ஒரு மிச்சம் அந்த 5 சீட்டும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பாமகவுக்கு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இதில் வந்து டிடிவி ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், பாமக ஆகட்டும், இவர்கள் அனைவரும் தன்னுடைய ஓன் சிம்பிளை தான் நிற்க போகிறாங்க. ஓபிஎஸ் மட்டும் ஒரு தொகுதியில் கடைசி நிமிஷத்தில் வேணால் தாமரை யூஸ் பண்ணலாம். அது அந்த டைம் ஃப்ரேம் கருதி, ஏன்னா அவர் கட்சியை அதை ரிஜிஸ்டர் பண்ண உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அவர் அமைப்பு தான் வச்சிருக்காரு. ஏன்னா அவர் வந்து அதிமுக மீட்பு இயக்கம் தானே வச்சிருக்காங்க, அந்த அது அமைப்பு தானே. ஸோ அது என்னன்றது தெரியல, அது மட்டும் நம்ம பார்க்கலாம். BJP ஓபிஎஸ் நீங்கள் உங்கள் சிம்பிள் நின்றுங்களான்னு சொல்லிட்டாங்க.
இல்லாட்டி குக்கர் நிற்பாரா?
இல்லை குக்கர் சிம்பத்தில் கடைசியில் நிற்கலாம், இல்லைன்னா தாமரையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குக்கர் சிங்கத்து தாமரையில் நின்றாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பிரச்சனை ஆகிடும்னா அவருடைய இது கேள்விக்குறியாயிடும். ஏ நீ விட்டு போயிட்டப்பா போப்பா அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஓபிஎஸோட ஒரு நெருங்கிய நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசினேன், நம்ம சேனலில் கூட நிறைய வாட்டி பேசியிருக்காரு, அவர்கிட்ட நான் பேசினேன் என்னென்ன பண்ண போறாரு அப்படின்னு. அவர் வந்து இந்த தென்னை மரம், ரெட்டை தென்னை மரம் வச்ச ஒரு சிம்பிள் வந்து நடுவில் இந்த ஏடிஎம்கே இல்லாத டைம்ல அவர் யூஸ் பண்ணியிருக்காரு போல.
ரெட்டை விளக்கு விளக்கு.
விளக்காது, விளக்கு, அந்த ரெட்டை விளக்கு, அது இது மாதிரியே இருக்கும், ரெட்டை மாதிரியே இருக்கும்.
ஆமா,
அந்த சிம்பிளை வந்து அவர் யூஸ் பண்ணிருக்க அப்புறம் அதே சிம்பிளை எய்ம் பண்ணிட்டு இருக்காங்க சார் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஓபிஎஸ் தரப்புலேருந்து ஒரு செக்யூரிட்டிக்கு ஒரு கட்சி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றதும் நியூஸ் இருக்குது, பேக்ரவுண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. பட் இந்த எலெக்ஷன் டைம்ல இது எப்படி அப்ரூவல் வாங்கி பண்ண முடியுன்றது தெரியல. பாஜக எலெக்ஷன் கமிஷன்லாம் எதுவும் பண்ணாது, உங்களுக்கு தெரியும் அந்த கட்சியை பொறுத்த.
ரெட்டை இலைக்கு கூட ஒரு கேள்வி நேற்று ஒரு இது அமைச்சிருக்காங்க, கேள்விப்பட்டீங்களா நேற்று நீங்க? ஒரு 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 செய்தி இருக்கு, ரெட்டை இலை உங்களுக்கு தேவையா கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
என்னது, என்ன செய்தி? இல்லை இல்லை, அதெல்லாம் சி let us be ஃப்ராங்க்குங்க. Now ADMK vs Edappadi Palaniswami தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஏன்னா தேர்தல் கமிஷன்ல இருந்து லெட்டர் வந்திருக்கு, EPS அவர்களுக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது. அது ரெகுலராக சீமான் மாதிரி EPS முட்டாள் கிடையாதுங்க. சீமான் வேணால் அப்ளை பண்ணுறதுக்கு விட்டுருவார், EPS அப்படி பண்ண மாட்டார். ப்ளஸ் ஏடிஎம்கே உங்களுக்கு தெரியுங்க, இன்றைக்கி வந்து இந்தியாவிலே 10th largest பார்ட்டியோ 7th largest பார்ட்டியோ இந்தியா அளவில். ஸோ ஏடிஎம்கேக்கெலாம் அந்த மாதிரிலாம் நடக்காது. ப்ளஸ் ஏடிஎம்கேல புத்திசாலிகளுக்கான மெச்சூரிட்டி உள்ள ஆட்கள் இருக்காங்க. விடுதலை இது மாதிரி என்டிகே மாதிரி கிடையாது.
அப்ப நம்ம 11, இது ஒரு 7 8 அப்படின்னு சொல்றீங்க, 8 20 சீட்டு முடிஞ்சிடும்.
20 சீட்டு விட்டுருங்க, 20 சீட்டை வந்து விட்டுருங்க.
பேலன்ஸ் 20 சீட் வந்து BJP இப்ப இருக்கிறது வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஆமாம், நிறைய வாய்ப்பு இருக்குது. 20 சீட்டு, 20 சீட்டில் ஒரு 9-10 சீட்டு ஹை சான்ஸ் ஆஃப் கன்வெர்ட்டிங்னு நினைக்கிறாங்க.
அதுல முக்கியமா
ரொம்ப முக்கியமான விஷயங்க, திருவள்ளூரில் ஏடிஎம்கே லீடிங்காமே. திருவள்ளூரில் வந்து என்ன நம்ம கிடைக்கக்கூடிய கழகத்தில் நம்ம பசங்க சர்வே பண்ணிருக்க பசங்க சொல்கிறது வந்து திருவள்ளூரில் ஏடிஎம்கே ஜெயிப்பதற்கு பெரிய வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் ஏடிஎம்கே காரங்களுக்கே அது தெரியல அப்படின்ற ஒரு விஷயத்த அது சொல்றாங்க. அதாவது ஜெயிக்கிறதுக்கு ஏடிஎம்கேக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னா ஏடிஎம்கே காரங்களுக்கு என்னது நாங்களா ஜெயிக்கிறோமா அப்படியா அப்படின்ற மாதிரி தான் இருக்கான். திருவள்ளூர்ல வந்து கேசி வேணுகோபால் ரெகுலராக நிற்பார். டாக்டர் நல்ல நல்ல மனுஷன், நிறைய அந்த ஃப்ரீ ஹாஸ்பிட்டல்லாம் பண்ணக்கூடியவர். கேசி வேணுகோபால் வந்து சீட்டே போடலையாங்க,
அவர் தரவே அவர் போடவே இல்லை,
மனுவே போடலையாங்க. கேசி வேணுகோபால் மனுவே போடலையாம், அப்புறம் ஃபோர்ஸ் பண்ணி போட வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ அதிக வாய்ப்பு வந்து பொன்னேரி பலராமனுக்கு தான். 3 டைம்ஸ் எம்எல்ஏ, நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட் பலராமன் தான் நிற்பார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ பலராமன் இங்கே நின்றா 2026 அங்கே யார் நிற்பாங்கன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி பல கேள்விகள் வந்து இருக்கு. இன்னொருத்தர் என்ன சொன்னார்னா, அண்ணா பலராமன் இருந்தால் எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன் யாரா நிற்பான், அண்ணா ஜெயிச்சா தானே பிரச்சனை, நான் ஜெயிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு யோ யார் யாரே நீ ஜெயிக்கிற தொகுதியா அதுனா நாங்கள் ஜெயிக்கவே மாட்டோம் சார் அப்படின்னு தான் எல்லா ஏடிஎம்கே இது பண்ணலாம். சார் ரொம்ப கஷ்டமா இருக்குது சார், ஒருத்தனுக்கு கான்ஃபிடன்ஸே இல்லை சார்.
ஜெயிப்போமா மாட்டோமா.
கிரவுண்ட் லெவலில் ஒருத்தனுக்கு கான்ஃபிடன்ஸே இல்லை சார். சும்மா இதுதான் பண்ணுறீங்க, கிரவுண்ட் லெவலில் ஒரு
பிரச்சாரத்தை அந்த அளவுக்கு தொடங்கவும் இல்லை.
ரொம்ப சைலண்டா தான் இருக்கு அதிமுக.
சரி, அதிமுக கேம்ப் அடுத்த நியூஸ் பார்த்தீங்களா? இது வடை சுட ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? எடப்பாடி எனும் ஆளுமை 40க்கு 40 அம்மா வழியில் எடப்பாடி நிற்பார் என்று சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா இல்லையா? அதை இல்லை, யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
கூட்டணி யாரும் இல்லைன்றதால
தேமுதிகவும் வந்து ஏதோ பேசிட்டு இருக்காங்க போல, என்னங்க நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. எஸ்பி வேலுமணியும் தங்கமணியும் சேர்ந்து வந்து இது நடக்கலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்னும் சில பேர் என்ன சொன்னாங்க, அவங்க ரெண்டு பேரும் போய் நடக்கூடாம பண்ணிட்டாங்க சார் இதை அப்படின்றது சொல்றாங்க. என்னன்றதை பொறுத்து தான் நம்ம பார்க்கணும்.
சரி. அப்போ சென்னை Tamilnadu பொறுத்த வரைக்கும் 2024 தேர்தலில் வந்து BJP க்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, ஒரு 4-5 சீட்டு ஜெயிக்கிறதுக்கு. அதே மாதிரி ஓட்டு சதவீதத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு, அண்ணாமலை தலைமையில இருக்குன்னு வந்து BJP எதிர்பார்க்குறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் நீங்க நினைக்கிறீங்க?
Correct. See, there is nothing to lose for BJP, right? Tamilnadu ட்டை வச்சு தான் மோடி 400 எடுக்கணும்னு அவசியம் இல்லை, ரைட்? Tamilnadu கேரளா எல்லாமே அவர் 400 கிராஸ் பண்ண போறார். ரொம்ப பிரிட்டி கிளியர், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்.
Tamilnadu லேயும் எனக்கு தெரிஞ்சு இப்போ குறைஞ்சபட்சம் 1.
இல்லை நான் வரேன். நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு நான் வரேன். ஸோ Tamilnadu வேணும்னு இது இல்லை, பட் Tamilnadu சேர்த்தும் இது பண்ணலாம். That is one thing. ரெண்டாவது விஷயம், ஒரு புது லீடர் வந்து கிடச்சிருக்காங்க BJP க்கு, who's fighting against both the Dravidian parties. ஐடியாலஜிக்கலாக களத்தையே தேசியம் வர்சஸ் திராவிடம் அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்க. ப்ளஸ் இந்த பங்காளிகள் ஒன்று சேர விஷயத்தெல்லாம் அவர் கொண்டு வந்துட்டார் வெளில. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம 10% 15% பேசுகிற இடத்துல இந்த 15% தாண்டி 18% 20% போகிறதுன்றது ரொம்ப கிளியராக கிரவுண்டில் தெரியுது, ரைட்? இப்போது எல்லாத்தையும் பார்க்கும்போது பாஜக ஒரு 3லேருந்து 5 எம்பி சீட் ஜெயிப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த 3ல 5 விக்ட்ரிலாம் சும்மாலாம் இருக்காது, நல்ல லேண்ட்சைடு விக்ட்ரி அப்படி கொண்டு வந்துடும். மோடி தான் அடுத்த பிரதமர், மோடி தான் அடுத்த பிரதமர், மோடி தான் அடுத்த பிரதமர்னு சொல்லி இன்னும் பாருங்க, அடுத்த 15ஆம் தேதிக்கு மேலே கேம்பெயின் ஹெவியாக இருக்குன்றாங்க BJP. BJP கேம்பெயின் ரொம்ப ஹெவியாக இருக்குன்றாங்க 15th.
மோடி அவர்கள் 22ஆம் தேதி வரதா ஒரு பிளான் இருக்குன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. 22ஆம்
22ஆம் தேதி மீட்டிங்ல அனைத்து கூட்டணி கட்சிகளும் அந்த இதில் இருக்கும். 22ஆம் தேதி மீட்டிங்ல நான் கேள்விப்பட்டவரை 40 பேருக்கும் மோடி அவர்கள் அந்த ஸ்டேஜிலே பிரச்சாரத்தை ஆரம்பிப்பார். அதாவது பாஜக சார்பா நிக்கிறாங்களா, என்டிஏ சார்பா நிக்கிறாங்களா, எல்லா கேண்டிடேட்ஸும் இந்த ஜெயலலிதா பண்ணுவாங்களா, ஞாபகம் இருக்கும்ல, இந்த இடத்துல அவர் நிற்கிறார், இந்த இடத்துல அவங்க டக்கு டக்கு டக்குன்னு வணக்கம் சொல்லுவாங்க, அதே மாடியில இந்த வாட்டி நடக்கும் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா,
ஸோ மோடி கிட்ட அந்த 40 பேரோட லிஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. மோடி கிட்ட வந்து இது பண்ணிட்டு இவருக்கு இந்த தொகுதியில இவருக்கு ஓட்டு போடுங்க, இந்த தொகுதியில இவருக்கு ஓட்டு போடுங்க, இந்த தொகுதியில இவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணுவார். அண்ணாமலை அவர்கள் மார்ச் 25ஆம் தேதியிலிருந்து தன்னுடைய பிரச்சார சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறார்.
Tamilnadu முழுக்க.
எஸ் தலைவர் இது அண்ணன் டிடிவி அவர்கள் 25ஆம் தேதி ஆரம்பிக்கிறாங்க.
OPS அவர்கள் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாரும் பேரலாக இது பண்ணிட்டு கடைசியில் எப்படி வந்து மார்ச் 28ஆம் தேதி மாநாடு போட்டாங்களோ அந்த மாதிரி இன்னும் 2-3 மாநாடு வந்து மோடி சைடில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாத்தையும் பார்க்கும்போது இந்த தேர்தல் இது வந்து ஆரம்பிச்சிடும். திமுக சைடில் கேள்விப்பட்டீங்களா?
என்ன விஷயம் சொல்ல வர்றீங்க தெரியலையே.
பிரச்சார விஷயம் கேள்விப்பட்டீங்களா?
பிரச்சார வண்டியா?
பிரச்சார வண்டி இல்லைங்க, பிரச்சார விஷயத்தை கேள்விப்பட்டீங்களா?
என்ன பிரச்சாரம் பண்ணுவாங்க அவங்களுக்கு தெரியும். எனக்கு தெரியும் என்ன பிரச்சாரம் பண்ண போறாங்கன்னு எங்களுக்கு ஒரு ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு.
உதயநிதி ஸ்டாலின் தான் வந்து எல்லா தொகுதியும் போக போறாராம். ஸ்டாலின் வந்து ஜெயலலிதா பாணியில மொத்தம் 10 இடம் அந்த மீட்டிங் தான் போட போறார் போல. அந்த ஹெலிகாப்டர்ல இறங்கி போவாங்களா, ஒரு இடத்துல எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு போன அந்த மாடல் தான் ஸ்டாலின் அவர்கள் போறாரு.
சட்டசபை தொகுதிக்குள்ளேயே அவர் அந்த அளவுக்கு போக முடியல.
உதயநிதி
தெரியும், என்ன சொல்லக்கூடாது, அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால
இல்ல அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் சரி ஓப்பனா சொல்லலாம், அதெல்லாம் இல்லை. சட்டசபையிலும் போது நல்லா தான் இருந்தார். இப்போ உடல்நலம் கருதி வேலை பளுவின் ஏன்னா முதல்வராகவும் இருக்கிறதுனால அவர் என்ன பண்ண போறோம்னா 10 இடங்களை என்னமோ தான் மீட்டிங் போட போறாரு போல சார். அது நியூஸ். அதிமுக என்னன்னு தெரியல. ஏன் அதிமுக என்னன்னு தெரியலங்க. அவங்களும் இது வேட்புமனுக்கு 2 வாட்டி எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டாங்களாமே.
முடிச்சுட்டாங்க, வேட்புமனு முடிச்சாச்சு, இதை செலக்ட் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சுன்னு சொல்றாங்க. பார்ப்போம் நம்ம 2026 தேர்தல் எப்படி தான் அனல் பறக்க போகுதுன்னு தெரியுது. இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அனல் பறக்க தான் செய்யுது. எல்லா வீடியோ இவர் ஒண்ணு பேசுறாரு, அவங்க ஒண்ணு பேசுறாங்க. நேற்று நம்ம
ஏங்க நம்ம லாஸ்ட் மாசம்
தமுக அன்பரசு என்ன பேசுறாரு நம்ம தெரிஞ்சது.
அது வேதா என்ன ரிப்ளை கொடுத்தாருன்றது தெரியும்.
அதுல இருந்து அதனால இப்பயே ஆரம்பிச்சிருச்சு.
அந்த வீடியோ எல்லாம் போட்டோம்.
இன்னும் இருக்கு ஒரு 2 மாசம். எந்த மாதிரி வார்த்தை போர்கள், வார்த்தை என்ன நடக்க போகுதுன்றத நம்ம 2024 பார்க்கணும்.
உங்களுக்கு தெரியும், பிப்ரவரி மாதம் நடைப்பயணம் போது வார்த்தை போர்கள் அன்புமணி அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்குமே 2 ஏவும் வந்து அடிச்சுக்கிட்டாங்க கிட்டத்தட்ட. ரைட், உங்களுக்கு தெரியும் இது ஜாதி கட்சின்னா அரசியலை பொறுத்தவரை மறப்போம் மன்னிப்போம். இன்னைக்கு எல்லாம் மறந்து எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்காங்க. 20 சீட் நிற்க போகுது பாஜக. 20 சீட்டில் ஒரு 9 10 சீட் நல்ல வாய்ப்புள்ள சீட்டாக இருக்குது. என்னன்னு நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி நாகராஜ் அவர்களே.
நன்றி சங்கர்.
எப்படி இருந்தாலும் கூட்டணி முடிவாயிடுச்சு. மொத்தம் கூட்டணி ஒரு ஷேப் வந்தாச்சு. எல்லா கூட்டணியும் ஒரு இப்படி ஒரு எப்படி ஒரு பார்த்ததுல ஒரு ஷேப் வந்தாச்சு. அதிமுக தனித்து விடப்பட்டிருக்கிறது. பார்ப்போம், 40க்கு நமதே அப்படின்றாங்கன்னா 40 நாமமா அப்படின்றத பார்ப்போம்.
ஓகே, பார்ப்போம் என்னன்னு தெரியல.
நன்றி.
சாமானியர்களுக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவான விஷயம் வந்து நான் வந்துட்டு சொல்லணும். எல்லா கேண்டிடேட்ஸையும் நம்ம கம்பேர் பண்ணி ஒரு வீடியோ ஆரம்பிக்க போகிறோம். எல்லா கேண்டிடேட்ஸும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இந்த வீக்கெண்ட். நெக்ஸ்ட் வீக்கெண்டில் இருந்தால் that is Tiruvallur இவர் வாசஸ் இவர் வாசஸ் இவர், யாருக்கு என்ன அட்வான்டேஜ், களம் என்ன, அந்த மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.